அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையா? எதை தொட்டாலும் ஜெயிக்க முடியலையா? தோல்வி உங்களை துரத்துதா? ஏக்கத்தோட வாழ்றீங்களா? எனக்கு இது கிடைக்க மாட்டேக்கே, எனக்கு இது நடக்க மாட்டேக்கேங்கிற மன ஏக்கத்தோடு வாழ்றீங்களா? தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சு பரிகாரங்களை செய்யுங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கையால தான் ரொம்ப சீக்கிரமா நடக்கும்னு சொல்லப்படுதுங்க. நீங்க அது விரதம் இருந்தாலும் சரி, பட்டினியா விரதம் இருந்தாலும் சரி, பூஜை செய்தாலும் சரி, வழிபாடுகள் செய்தாலும் சரி, நம்பிக்கை அவசியம். இப்ப இந்த பரிகாரத்துக்கு இப்ப நீங்க முதல்ல பாத்தீங்களே இல்லையா, 9 ஒற்றைக்கண் தேங்காய்களை வாங்கிக்கோங்க. அடுத்தது 9 ஜாதிக்காய்களை வாங்கிக்கோங்க. அடுத்தது 9 வலம்புரி காய். இது மூன்றுமே நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதிகபட்சம் 200 ரூபாய்க்குள்ள வருங்க. இது எல்லாம் சேர்த்து 200 ரூபாயில இருந்து 300 ரூபாய்க்குள்ள வரும். நாட்டு மருந்து கடையில கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு செய்யறதுக்கு உகந்த நாள் பாத்தீங்கன்னா, எந்த நாள்லனாலும் நீங்க செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். குறிப்பிட்ட நாள்ல செய்யணும் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, வெள்ளிக்கிழமை, உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துலனாலும் செய்யலாம். மற்ற நாட்கள்ல செய்வதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம். இப்ப இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு சிகப்பு அல்லது மஞ்சள் அல்லது பச்சை அல்லது நீலம், நல்ல டார்க் நீலம் அல்லது நல்ல டார்க் வயலட் கலர். இந்த நகைக்கடையிலலாம் ஒரு துணி கலர் கொடுப்பாங்க இல்லையா, ஜுவல் பாக்ஸ்குள்ள இருக்கும்ல ஒரு பேப்பர், அந்த காகித கலர் இருந்தாலும் ஓகே. மற்றபடி கருப்பு எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற நிறங்கள் வேண்டாம். இப்போ நான் சொன்ன நிறங்கள் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை எடுத்து விரிச்சு வச்சுக்கோங்க. நல்லா சதுரமாக கட் பண்ணி விரிச்சு வச்சுக்கோங்க. விரிச்சு வச்சுட்டு இப்போ இந்த பொருட்களை வாங்கி வச்சிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் அதில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டணுங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு மூட்டையாக கட்டி வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு 333 முறை வஜ்ரகோஷம் சொல்லணும். 333 முறை அந்த மூட்டையை மேல உங்க கையை வச்சு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல கட்டிடணுங்க. 21 நாட்கள் கழித்து அதை எடுத்து கொண்டு போய் கடல்ல போடுறது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துல ஓடும் நீர்ல, குளம், ஏரி, கடல், கிணறு இத மாதிரி இடங்கள்ல போட்டுருங்க. கடல்ல போடுறது சிறப்பு. முடியாத பட்சத்துல மற்ற இடங்கள்ல போடலாம்.
இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்கும், உங்க வீட்டுல தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். நீங்க நினைக்கிறதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அனைத்து பூஜை பொருட்களும் 50% ஆஃபர்ல அறிவிச்சிருக்கிறோம். என்ன பூஜை பொருள் தேவைப்பட்டாலும் உங்கள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.